தீபன் அப்படிங்கிற ஒரு கமல் ரசிகர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. Kamalhaasan fans full support to War 2 only for one man Junior NTR அப்படின்னு அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது இவங்கெல்லாம் கூலி படத்தை புறக்கணிக்கிறாங்களாமா இவங்க இந்த விஜய் குரூப்பு. இவர் இந்த ட்வீட் போட்ட உடனே நமக்கு ஒரு டைலாக் தான் ஞாபகம் வந்தது. ஒரே ஒரு குருக்கள் வரார் வழிவிடுங்கோ அப்படின்ட்டு ஒரு படத்தில் ஒரு டைலாக் வருமே, அந்த மாதிரி கமலையாவோட ரசிகர்கள் இருக்கிறவங்களே ஒரு சில பேர் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களால அவங்க படத்தையே கொஞ்சம் அது வெற்றி படமாக கூட மாற்ற வேணாம், படுதோல்வியிலேருந்து தோல்வி படமாக கூட அவங்களால மாற்ற முடியல. ஏன்னா அந்தளவுக்கு ரசிகர் பட்டாளம் கமலையா கிட்ட கிடையாது. இருக்கிற 1-2 கமல் ரசிகர்களும் மற்ற நடிகர்கள்ட்ட இப்படி வம்பிழுத்து அவங்களும் படத்தை வந்து பார்க்க விடாமல் பண்ணிடுறாங்க. அப்புறம் எப்படி கமலையாவோட படம் ஓடும்? இப்போ இந்தியன் 2வாக இருக்கட்டும், இப்போது ஒரு படம் வந்தது சமீபத்தில் தக் லைஃப், அந்த படமாக இருக்கட்டும், எல்லாமே படுதோல்வியாக மாறுது. சரி, தோல்வி அப்படிங்கிறது கூட வேறு, மிகப்பெரிய தோல்வியாக மாறுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். கமலையாவுக்கு கடந்த கால் நூற்றாண்டாக விக்ரம் படம் மட்டும்தான் கொஞ்சம் ஓடி இருக்குது. விக்ரம் படம் தான் கொஞ்சம் பேர் எடுத்து கொடுத்தது. விக்ரம் படத்தில் இருந்து தான் கமலையாவோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் தலை காட்ட ஆரம்பித்தாங்க வெளியே. ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க பாட்டுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவங்க பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் விக்ரம் படம் வந்ததுலேருந்து நாங்களும் பாக்ஸ் ஆஃபீஸ் போட்டியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அதுவும் தலைவர் கூட போட்டி போடுற அளவுக்கு, தலைவர் படத்தையே இவங்கெல்லாம் புறக்கணிக்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இருக்கிற 4 பேர் புறக்கணித்து என்ன ஆக போகுது? சரி, ஓகே, இவங்களை பார்த்தா நமக்கு கோபம் வரல, காமெடியாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் தலைவருக்கே போட்டியாக இருந்தவர் கமல், இப்போது அவரோட நிலைமை இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் அவருடைய ரசிகர்கள் அதை புரிஞ்சிக்கலையே. அவங்க இன்னமும் தலைவருக்கு நம்ம தான் போட்டி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல்.